பலம் அகத்திய பெருமான் திருத்தாள் போற்றி. கார்த்திகை மாதம் அமாவாசை நாளில் உதயகிரிநாத ஈஸ்வரர், இந்த கோயிலுக்கு பேர் உதயகிரி நாச ஈஸ்வரர் பேர். மாவூத்து அப்படிங்கிற திருக்கோவில் சதுரகிரிக்கு முந்தின கோயில். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு பலவாறு இருக்குது. இந்த கங்கையை சுற்றி 3 ஜீவசமாதிகள் இருக்குது. அந்த தெரிகிற மரத்திற்கு முன்னால் நந்தி மண்டபம்னு பேர். அங்கே நான் பல முறை உட்கார்ந்து நான் தியானம் பண்ணியிருக்கிறேன். நான், எங்கள் ஐயா காசி விஸ்வநாத ராஜா, எங்கள் பிரேமாமா எல்லாரும் அங்கே உட்காந்து தவம் பண்ணும்போது ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்பாக ராஜாளி பறவை அப்படிங்கிற பறவையை அங்கே நாங்கள் கண்டோம். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இங்கே இருக்கிற சிவன் வெள்ளையத்தேவர்னு சித்தருடைய ஜீவசமாதி அதை தெரிகிறது. அவர் பெரிய அருளாளர், வெள்ளையத்தேவர் அப்படின்னு அவருக்கு பேர். இந்த கங்கைக்குள்ளே நிறைய தெய்வங்கள் இருக்கிறதாக சங்கல்பம் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. கருப்பு, முனிக்கருப்பு எல்லாமே இருக்குது. மூலஸ்தானத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் எடுக்கலை. இது அனுமான். அதாவது இந்த மலை சதுரகிரி மலைக்கு முந்தின மலை. இந்த மலையில் வந்து ஒரு பெருமாள் சேத்திரம் இருக்குது. புரட்டாசி மாதம் தூரம் இங்கே நடந்து போவாங்க. இந்த மலையோடு ஏறி போனால் சதுரகிரி வந்துடும். அவ்வளோ பக்கத்தில் உள்ள இடம். அங்கே பெருமாளுடைய சேத்திரம் இருக்குது. மக்கள் இங்கேருந்து போய் வழிபாடு பண்ணுவாங்க. அதனால் இந்த மலைக்கு பெருமாள் மலைன்னு ஒரு பேரும் இருக்குது. அதனால் ஆஞ்சநேயர் சாமி, 2 ஆஞ்சநேயர் இருப்பாங்க. ஒன்று ராமருடைய நிலைப்பாட்டுக்குள்ளே அயோத்தி போகிறது, அயோத்தியா இலங்கைக்கு போகிறதுக்கு முன்னால் உள்ள ஆஞ்சநேயர் சாமி. அது இலங்கைக்கு போகிறதுக்காக இங்கே உட்காந்து அகஸ்தியர்கிட்ட வேண்டுன ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க. இங்கே அகஸ்திய பெருமானுடைய அன்பர்கள், அகஸ்திய பெருமானை குருவாக ஏற்றுக்கொண்ட சாதுக்கள், சன்னியாசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாம் அங்கே வாழ்கிறாங்க. ஆனால் அகத்திய பெருமானுடைய சீடர் 6 பேர் உட்காந்துங்க தியானம் பண்ணுறாங்க. தியானம் பண்ணும்போது, தியானம் பண்ணி பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்பட்டது இந்த வனத்தில். அப்போது அகத்தியர் கேட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் உங்களை நினச்சி தவம் பண்ணியிருக்கிறோமே, எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லையே அப்படின்னு கேட்ட உடனே ஒரு மாமரம், அந்த மாமரத்துக்கு நடுவில் ஐயாவுடைய கைப்பட்டு வந்த ஊற்று தான் மாவூற்றுன்னு பேர். இன்றைக்கும் வற்றாமல் வந்து கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஊற்று வற்றாத ஊற்று, எங்கிருந்து வருதுன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. புனித தீர்த்தங்களில் ஒன்று. எப்படி லோபமுத்ரா கங்கையாக வந்தாங்களோ காவேரியில், அதை மாதிரி இங்கே இந்த ஊற்று அகத்திய பெருமானால் உருவாக்கப்பட்டு இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு. எங்கிருந்து வருதுன்னு யாரும் கண்டுபிடிக்க முடியல. இந்த மலையினுடைய அடிவாரத்தில் இது இருக்கு. இது வந்து நந்தி முகம் இல்லை, அந்த காலத்து ராஜாளின்னு சொல்லாங்களே, அந்த ராஜாளி முகத்தில் உள்ள தீர்த்தம். இருந்து வந்த தீர்த்தம் இப்படி தெப்பமாக பெருகி மக்கள் குளிக்க எல்லாத்துக்கும் சௌகரியப்படுது. இதுக்கு அந்த பக்கம் இந்த தீர்த்தம் நிரம்பி வெளியே போயிருது.
முதல் முறையாக என்னோடு வந்த எங்கள் அருமை பிள்ளை பாபு, அவர் எனக்கு சாரதியாகவும் இருக்கார், எனக்கு அன்பு பிள்ளையாகவும் இருக்கார். முகத்தை கொஞ்சம் திருப்புடா. ஆமாம், அவருக்கு இன்றைக்கி புண்ணியம். முத முதல்ல இந்த கோயிலேருந்து சாமி கும்பிட்டுருக்காரு. தீர்த்தத்தை தலையை தெளிச்சுக்கோ. துண்டு இல்லை, இல்லைன்னா குளிச்சிடலாம் ஐயாட்ட. ஆ இல்லை, குளிக்க விட மாட்டாங்க. இருந்தால் நம்ம குளித்தா ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. சரி பார்ப்போம். இறைவனை எனக்கு மனசுக்கு தவம் ஏற்றணும் அப்படிங்கிற அந்த தவநிலை வந்தாலும், கொஞ்சம் மன ரீதியாக எதுவும் கவலைகள் வந்தாலும் இங்கே வந்து தவம் பண்ணணும் அந்த மண்டபத்தில். இது சதுரகிரிக்கு போகக்கூடிய இடம். இங்கூடி சதுரகிரிக்கு போயிடலாம். அப்படி ஒரு ரூட் இங்கே இருக்குது. மாவூற்று அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இங்கே இருக்கிற சுவாமி பேர் உதயகிரிநாதன்னு பேர். உதயகிரிநாதன்னா சூரியனுடைய அம்சம். ஆனால் இந்த சாமி மேற்கு முகமாக இருப்பார். குறிப்பாக சதுரகிரி சுந்தர மகாலிங்க மலையை பார்க்க தான் அந்த சுவாமி இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கேயும் 3 கருப்பு காவலுக்கு இருக்குது. கோயில் முகப்பில் விநாயகப் பெருமான் இருக்கார். இங்கு கோயிலுடைய ஈசானிய மூலையில் மேற்கு முகமாக விநாயகர் இருக்காங்க. இச்சாசக்தி விநாயகர், கிரியாசக்தி விநாயகர், ஞானசக்தி விநாயகர், 3 விநாயகர் இருக்காங்க. 9 அரவங்கள் இங்கே இருக்குது. இந்த ஆலயத்தினுடைய முகப்பு. இங்கும் இன்னும் சாதுக்களும் சன்னியாசிகளும் தவம் ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். தில்லை சிற்றம்பலம் தென்னாட்டான் திருவடிதுணை உதயகிரிநாதர் மாவூற்று திருக்கோவில் சதுரகிரிக்கு முந்தைய இடம். அருளான தவச்சேத்திரம், ஞானம் நிறைந்த திருப்பூமி. மூலஸ்தானத்தை எடுக்கிறது இல்லை, அதனால் கோயிலுடைய முகப்பை மாத்திரம் பார்த்துக்கிடுங்க. அருளான திருச்சேத்திரம். எம்பெருமானி அகத்தீஸ்வரம். குருப்யோ நமகா. உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மேல்வேணியன் அலையிலின் ஜோதி அம்பலத்தாடுவார் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். இதை மாதிரி 4 நந்தி மண்டபம் இருக்குது. அதில் கிழக்கு இருக்கக்கூடிய அந்த ஈசானிய மண்டபத்தில் தான் தியானம் கை கொடுங்கிறது தவம். எம்பெருமானி அகத்தீஸ்வரா. அருள்நந்தீஸ்வராய நம. தில்லை அருள்நந்தீஸ்வராய நம. தில்லை சிற்றம்பலம் தென்னாட்டான் திருவடி துணை.